பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பொள்ளாச்சி கூட்டுப்பாலியல் வன்கொடுமை வழக்கின் தீர்ப்பு வந்து 2 நாட்கள் ஆகிறது என்றால் அடிமைகள் இப்போது வரைக்கும் அதில் மேலும் மேலும் என்னென்ன சல்லி வேலைகள் செய்ய முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க. 2 பேட்டிகள் நேற்றைக்கு. அதாவது ஒன்று சிவசுப்பிரமணியம், நக்கீரனுடைய முன்னாள் நிருபர். அவர் வந்து இந்த சம்பவங்கள்லாம் நடந்த போதே அந்த பகுதிக்கு சென்று கள ஆய்வு நடத்தி அது மின்னம்பலத்தை தொடர் கட்டுரைகளாக எழுதிட்டு இருந்தவர். இன்னொன்று கோபாலகிருஷ்ணன், வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணனுடைய பேட்டிகள். சிவசுப்பிரமணியம் முன்னாள் நக்கீரன் நிருபர், வீரப்பன் தேடுதல் வேட்டை காலத்தில் நேரடியாக கள ஆய்வில் ஈடுபட்டவர். பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை பற்றி சம்பவம் நடந்த சமயத்திலிருந்து மின்னம்பலத்தில் தொடர் எழுதி கொண்டு வருவார். இந்த கோபாலகிருஷ்ணன் என்பவர் பொள்ளாச்சி பாலியல் கொடுமைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு வழக்கறிஞர் என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார். இவர் நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. கஞ்சா சங்கர் கஞ்சா வழக்கில் சிக்கிய போதும் சரி, பெண் போலீஸ் அதிகாரிகளை பற்றி அவதூறாக பேசி வழக்கு வாங்கி சிறையில் இருந்த போதும் சரி, அவருக்கு ஆதரவாக, அவருக்கும் பெலிக்ஸுக்கும் ஆதரவாக வழக்கு நடத்தி அவர்களை வெளியே பெயில் எடுப்பதற்காக முயன்று கொண்டவர்.
அவருக்கு ஆதரவாக
அந்த சமயத்தில் கஞ்சா சங்கரின் வழக்கறிஞர்னு ஊடகங்கள் எல்லாத்துலேயும் இவருடைய பேட்டிகள்லாம் இருந்திருக்கும்.
பேட்டி கொடுத்திருந்தார்.
எதற்காக கஞ்சா சங்கருக்கு இவர் ஆஜரானாருங்கிறதுக்கு பின்னாடி தான் அதிமுகவுடைய ரோல் வருது.
வழக்கறிஞர் அணியில் அவர் பொறுப்பில் இருந்தார்.
நீ மெட்ராஸ்காரன், அவர் கோயம்புத்தூர்ல இருக்காரு. அதிமுகவில் கோயம்புத்தூரில் வேலுமணிக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு வழக்கறிஞர், அங்க இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் உனக்கு எதற்காக ஆஜராகிறார்னா அந்த சமயங்களில் மட்டும்தான் இவர் முகத்தை காட்டிட்டு இருந்தார். அது மூலமா இவங்களுக்கு கஞ்சா சங்கர் ஊடக பிராத்தல் நெட்வொர்க்குக்கு ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டது. இப்ப கூட இந்த பேட்டியை பெலிக்ஸுக்கு தான் இவர் கொடுக்குறார். இந்த விவகாரத்தில் அவருடைய தொடர்ச்சியான உழைப்பு என்பது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைத்ததுங்கிறத தாண்டி அவருடைய மோட்டிவ் என்னவா இருக்குன்னா, இதில் அதிமுகவை காப்பாற்றுவது எப்படி, அதற்கு என்னென்ன கதையாடல்களை எடுத்து முன்னாடி வைக்கலாம் அப்படிங்கிறது தான் இவர் தன்னுடைய முழு உழைப்பையும் இந்த 2 நாட்கள்ல செலவிட்டு வருகிறார். அதிமுக இதில் மூடி மறைக்க நினைப்பது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை திருட்டு வழக்காக முடிக்க அன்றைக்கு அதிமுகவுடைய அந்த பகுதி முக்கிய புள்ளி முயன்றது, அதற்காக கட்ட பஞ்சாயத்து செய்தது அப்படிங்கிறதையெல்லாம் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கக்கூடிய வேலைகளில் அதிமுக ஈடுபட்டு வருகிறது. இப்ப இவரெல்லாம் என்ன சொல்றாருன்னா, பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து அந்த பகுதி எம்எல்ஏவா இருந்தாரு. அவர்கிட்ட இந்த வழக்கு சம்பந்தமான விவரம் போன உடனேயே போலீஸ்ட்ட சொல்லி உடனடியாக நடவடிக்கை சொன்னார்.
இந்த வழக்கு பொள்ளாச்சியில் நடந்த உடனே அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அந்த விக்டிம் ஃபேமிலி கூட சேர்ந்து அன்னைக்கு பொள்ளாச்சியில் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் போகிறாரு. இமீடியட்டாக அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், செக்யூர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் நடவடிக்கை எடுக்கிறது தெரிஞ்சு அவர் இதுக்கு பின்னாடி இருக்கார், என்னை கைது பண்ண சொல்லி சொல்கிறாரு அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் தான் அந்த திருநாவுக்கரசுங்கிறவன் ஆடியோ போடுறான்.
அப்படி அவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொன்னா அவங்களுக்கு எப்படி பிணை கிடைக்கும்?
ம்.
அப்போ முதன் முதலில் பொள்ளாச்சி கிழக்கு போலீஸ் ஸ்டேஷனில் இந்த நபர்கள் மீது முதல்ல 4 பேர், ஒருத்தன் அப்ஸ்காண்ட்ல இருந்தான். இவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு பிரிவுகள் என்ன, அந்த பிரிவுகள் எவ்வளவு ஈஸியா இருந்தா அவர்களுக்கு பெயில் கிடைக்கும்.
ம்.
அப்போ இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னா, அதை சிவசுப்பிரமணியம் தன்னுடைய பேட்டியில சொல்றார். அதாவது முதலில் கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்ணுடைய அண்ணனை இந்த நபர்கள் போய் அடிக்கிறாங்க இல்லையா, அடித்ததற்கு பிறகுதான் பஞ்சாயத்து ஆகுது.
ஆமாம்.
பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அண்ணனும் அவருடைய நண்பர்களும் இந்த குற்றவாளிகள் 4 பேர் மீது வழக்கு போட்ட பிறகு அடிச்சு தான் போடுறாங்க.
ம்.
கையை காலை உடைச்சு தனிப்பட்ட ஒரு இடத்துல வச்சு மிரட்டி, ஏன்னா காசு கொடுக்குறேன் வா, இவங்களும் காசு வாங்கியிருக்காங்க, காசை திருப்பி கொடுக்குறேன் வான்னு இவர்களை ஒரு இடத்துக்கு வர வச்சு அப்பதான் அடியை போட்டிருக்காங்க. அடிச்சு அவங்கள ஆஸ்பத்திரியில சேர்த்ததற்கு பிறகுதான் இவருடைய பங்கு வருது. பஞ்சாயத்து போகுது, இப்படி அடிச்சுவிட்டோம், இப்போ வந்து இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் இருக்கு, இதுக்கு என்ன செய்யறதுன்னு கோயம்புத்தூரில் மலுமிச்சம்பட்டியில் இருக்கக்கூடிய ஒருவருடைய வீட்டில் வைத்து இதற்கான பஞ்சாயத்து நடக்கிறது. நீங்க கடனை திருப்பி வாங்கணும்னா அது சிவில் டிஸ்பியூட்டு, அதை நீங்க கோர்ட்ல பார்த்துருக்கணும். இது மாதிரி புள்ளைய தூக்கிட்டு போய் வச்சு வீடியோ எடுத்து மிரட்டுறதெல்லாம் ரொம்ப தப்பு. இனிமேல் நீங்க வந்து இந்த காசை அவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேணாம், நீங்களும் வந்து மேற்கொண்டு எதுவும் பண்ண வேணாம், குடும்ப மானம் கெட்டு போயிடும், பொண்ணுங்களுடைய வாழ்க்கை போயிடும்.
அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. ம்.
அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இதை இப்ப நீங்க என்ன கேஸா போட்டிருக்கீங்களோ, ஒரு காரில் ஏற்றி செயினை பறித்து மானபங்கப்படுத்தியது, அந்த வழக்குக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு விட்டுருங்க.
ம். ம்.
எல்லாரும் ஒரு பக்கமா இந்த விஷயத்தை மேற்கொண்டு பெரிதுபடுத்தி ஊர் மானத்தையும் அந்த பெண்களுடைய குடும்ப மானத்தையும் கெடுத்து விட வேண்டாம். மேற்கொண்டு வேறு யார் யார் வீடியோலாம் இருக்கோ அவங்களுடைய வீடியோக்களை எல்லாம் எல்லாரும் டெலீட் பண்ணிருங்க. இதுதான் அவர் சொன்னது.
வசப்பட்டு அவங்க அடித்ததில் திருநாவுக்கரசுக்கு கால் ஒடிஞ்சிருது, மோசமான காயம் ஏற்படுது. அதுக்கு பிறகு கோவையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் திருநாவுக்கரசுவை சிகிச்சைக்காக சேர்த்துட்டு, சபரிராஜனையும் சிகிச்சைக்காக சேர்த்துட்டு தகவலை அவங்க வீட்டுக்கு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்வது, போலீஸ் வழக்காக போனால் என்ன பண்ணுறதுன்ட்டு உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஆளுங்கட்சி, அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த கட்சியினுடைய தலைவருக்கு அந்த தகவல் போகுது. இந்த சபரிராஜன் திருநாவுக்கரசு குழுவும் அரசியல் மட்டத்திலெல்லாம் ஓரளவுக்கு செல்வாக்குள்ள குடும்பம், இவங்க மூலமாகவும் அந்த தகவல் போகுது. இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசின அந்த முக்கிய பிரமுகர் இப்போவும் அவர் அரசியலில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்துட்டு இருக்காரு. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நீ பணம் வாங்கிட்டு கொடுக்க முடியலைங்கிறதுக்காக அவனுடைய சொத்து மேலே சிவில் நடவடிக்கைகளுக்கு வேணால் போயிருக்கலாம், பொண்ணை கூப்பிட்டு வீடியோ எடுத்தது மன்னிக்க முடியாத குற்றம். அந்த குற்றத்தின் அடிப்படையில் இனிமேல் அவன்கிட்ட கொடுத்த பணத்தை நீ திரும்ப கேட்கறது சரியில்லை, நீயும் தர வேண்டிய அவசியம் கிடையாது, பணத்தை நிறுத்திடு. இந்த வீடியோவை எந்த காரணம் கொண்டும் வெளியில் இடக்கூடாது, அந்த வீடியோலாம் யாருக்கிட்ட இருக்குது அதை எல்லாமே டெலீட் பண்ணிடுங்க. ஏற்கனவே பாதிக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிற பெண்கள் யாராருங்கிறத பார்த்து விசாரிங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ வெளியில் வந்து போலீஸ்க்கெல்லாம் போனால் குடும்பமானம் கப்பல் ஏறிடு, அதனால் இந்த விஷயத்தை விட்டுருங்க. இதை நீங்கள் அடித்தது அவன் மருத்துவமனைக்கு போய் சேர்ந்தது, அவங்ககிட்ட இப்போ பேச வந்த அடிப்படையில் இந்த பொண்ணை நகையை கேட்டு மிரட்டினதாக ஒரு கேஸை போட்டு இதை முடிச்சு விட்டுருங்க. யாருடைய தரப்பும் இதில் சிக்கலில் மாட்டக்கூடாது, இந்த அளவில் முடிச்சுக்கன்ற ஒரு மேலோட்டமாக கோவை பக்கத்தில் இருக்கிற மலுமிச்சம்பட்டியில் வச்சு ஒரு வீட்டில் பேசி பஞ்சாயத்தை முடிச்சு விட்டார். அந்த அடிப்படையில் தான் அவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டர் ராஜேந்திர பிரசாத் ஒரு வழக்கு போட்டு அவங்கள கைது பண்ணி சிறைக்கு அனுப்புகிறாரு.
அப்படி இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டீங்கன்னா, சிவசுப்பிரமணியன் சொல்லுகிறார், அதிமுகவுக்கு உண்மையிலேயே மானரோசம் இருந்தால் இது உண்மையா பொய்யான்னு அவர்கிட்ட இவங்க கேட்கணும்.
ம்.
இதற்கு மாறாக எங்களுக்கு எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு இவர் வந்து இந்த அதிமுகவுடைய வழக்கறிஞரா அதை அப்படி சொல்லிக்காம பெண்கள் தரப்பு வழக்கறிஞரா தன்னை கிளைம் பண்ணிட்டு சொல்றாரு பாத்தீங்களா. இதுல அரசியல் தலையீடு எதுவுமே இல்லை.
நபர்.
முதல்ல சொன்னது அதிமுக எடப்பாடி பழனிசாமியும் பொள்ளாச்சி ஜெயராமனும் சொன்னாங்க.
ம்.
அதற்கு பிறகு அந்த மாவட்டத்துடைய எஸ்பி இருந்தவர் சொல்றார். இன்றைக்கு தீர்ப்பே வந்த பிறகும் இந்த நபர் வந்து தான் பொள்ளாச்சி பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்னு சொல்லிட்டு அவரும் சொல்றார், இதை வந்து இதா பார்க்கக்கூடாது, கட்சி விவகாரமா பார்க்கக்கூடாது அப்படின்னு.
ம்.
இவருடைய காப்பாற்றுவது மொத்தமும் அதிமுகவை இதில் இருந்து காப்பாற்ற வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், உங்க ஊர் பொண்ணுகளை பாலியல் வன்கொடுமை செய்தால் அதற்கான ஆதாரங்களுடன் குற்றவாளிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க முன்னெடுக்கணுமா, அல்லது ஊர் மானம் குடும்ப மானம் போயிரும்னு கட்ட பஞ்சாயத்து செய்து அத்தனை பேரையும் சமாதானமா போக சொல்லணுமா?
ம்.
இப்படி போக சொன்னதான் இதுவே பொள்ளாச்சி ஜெயராமன் தான் செஞ்சாரு, எவ்வளவு சிறப்பான வேலையை செஞ்சிருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு இவனுங்க கிளைமா வைக்கிறாங்க. ஆனால் அவர் சொன்னது என்னன்னா, அவர் உண்மையிலேயே நீங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தா 9 பேர் இன்னைக்கு தண்டனை பெற்றிருக்கானுங்கல்ல. நீங்க சொல்லப்படுகிற பொள்ளாச்சி ஜெயராமன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இதுக்கான நடவடிக்கை எடுக்க சொன்னாருங்களா, அப்ப ஏன் 4 பேர் தான் பண்ணானுங்க, 9 பேர் அப்போது ஏன் கைது செய்யப்படலை?
ம். எங்கே போனாங்க?
இப்ப அதிமுக வக்கீலான கோபாலகிருஷ்ணனுடைய பாயிண்ட்டுகளை வரிசை கிரமமாக பார்ப்போம். முதல்ல எதிர்க்கட்சியான திமுக அதை பொலிட்டிசைஸ் பண்ணுச்சு, போராட்டம் பண்ணுச்சே தவிர பாதிக்கப்பட்ட பெண்களை சந்திக்கவில்லை. இதை வந்து ஒரு பெரிய பாயிண்டா எடுத்து ரெட்பிக்ஸ் உடைய இதுல சொல்றார்.
முதல்ல
பொள்ளாச்சியில் ரவுண்டானா வரைக்கும் வந்து போராடுற எந்த கட்சியும் அரசியல் கட்சியும் எந்த ஒரு இயக்கமும் பாதிக்கப்பட்டு இந்த புகார் கொடுத்த பெண்ணை போய் சந்தித்து ஆறுதல் சொல்லவே இல்லை. எல்லாரும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக நின்று போராடுறோம், அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு போராடுறோம்னாங்க. அப்படி இருக்கும்போது பாதிக்கப்பட்ட பெண்ணை யாருமே இது வரைக்கும் பார்க்கல.
ஏங்க இப்ப கூட பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அடையாளத்தை எப்படியாவது வெளியே கொண்டு வந்து விட்டுறலாமாங்கிற நோக்கம் தான் இதுல இருக்கே தவிர, பாலியல் குற்றத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களை ஒரு பெரிய அரசியல்
ம். பேரை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பேர் சொன்னதுக்கு 25 லட்ச ரூபா ஃபைன் போடுறாங்க பேரை வெளியிட்டதுக்காக. அப்படி இருக்கும்போது அவர்களை வீடு தேடி போய் இவங்க திமுக பார்க்கலன்னா இது வந்து ஒரு கேனத்தனமான ஒரு வாதம் இல்லையா? ஆ ஆ
அதை அவனே கேட்கறான். யாரு, பெலிக்ஸே கேட்கிறாப்புல.
ஆ.
ஏங்க அப்படி போய் பார்த்தா எல்லாருடைய அடையாளமும் தெரிஞ்சிடாதாங்க? நீங்க அடையாளம்லாம் தெரிஞ்சிரும்னு சொல்றதுல ஒரு விதத்துல நியாயம் இருந்தாலும் பெரிய தலைவர்கள் பார்க்க வேணாங்க, லோக்கல் நிர்வாகிகளாவது போய் பார்க்கலாம்ல, அட ரகசியமாவது போய் பார்க்கலாம்ல.
ம். ம். ம்.
சரி, ரகசியமா பார்த்தா அது எப்படி உனக்கு தெரியும்?
அவங்களுடைய அனானிமிட்டியை நம்ம பாதுகாக்கணும் இல்லையா? அவங்களுடைய முகம் தெரியக்கூடாது.
இது வந்து ஊடக வெளிச்சத்தோட ஒரு 200-300 பேரோடலாம் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக போராட்டத்துக்கு முன்பாகவோ இல்லை போராட்டத்துக்கு பின்பாகவோ இல்லை அவங்க போராடுற அன்னைக்கு போய் நான் பார்க்கணும்னு சொல்லலை, பார்த்துருக்க முடியாது. ஏன்னா ஊடக வெளிச்சம் வரும். நான் என்ன சொல்கிறேன், மிகப்பெரிய தலைவர்கள்லாம் வர வேண்டாம். அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களை அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு யாருன்னு தெரியுமே அவங்களுக்கு தான்.
ரகசியமா பார்க்கலைங்கிறதுக்கு உனக்கு ஏதாவது ஆதாரம் உண்டா?
ம்.
இல்ல இந்த வழக்குல போராட்டம் செய்தவர்கள், மாதர் சங்கம், இவர்கள் யாருக்குமே இதுல கிரெடிட்டே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க யாருமே வந்து போய் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கல.
ம்.
பாதிக்கப்பட்டவர்களுடைய விவரங்களை போலீஸ் சொல்லாது, சொன்னாலும் போய் பார்க்கறது அதையெல்லாம் உனக்கு தெரியற அளவுக்கு, ஊடகங்களுக்கு தெரியற அளவுக்கு பண்ண முடியாது. இது என்ன லாஜிக்னு நீங்க பேசுறாங்கன்னா, இவர்கள் ஆரம்பத்திலிருந்தே விரும்பியது இதில் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய விவரங்கள் மொத்தமும் போட்டோவோட வெளியே வந்துருந்துச்சுன்னா அதற்கு பிறகு எத்தனை பேர் வந்து சிபிஐக்கு வழக்கு மாறணும்னு என்னையும் இப்படி செய்தான்னு வந்து வழக்கு கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவர்கள் யாருமே வந்திருக்க மாட்டாங்க.
அவங்களும் வராமல் போயிருப்பாங்க. ம்.
அதுதான் இன்னைக்கு வரைக்கும் இங்க மூளைக்குள்ள குடஞ்சிட்டே இருக்கு. அதிமுக காரனை ஏன்டா காப்பாத்தினேன்னு கேட்டா, பாதிக்கப்பட்டவர்களை எதிர்கட்சிகள்லாம் போய் பார்த்துச்சா, மாதர் சங்கம் எல்லாம் போய் பார்த்துச்சா
இல்லை, இப்பயே இந்த கேட்குறது என்னென்னா, அப்பீலில் வந்து இவர்களை வந்து
காப்பாற்றுவதற்கு?
அச்சுறுத்துறதுக்கு பெண்களை வந்து அப்பீலில் வந்து திரும்ப நாங்கள் விசாரிக்கணும், திரும்ப குறுக்கு விசாரணை பண்ணணும், திரும்ப வந்து மறு விசாரணை பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது அப்போது வந்து இந்த பெண்களை பயமுறுத்துவதற்காக இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க.
பாதிக்கப்பட்ட பெண்கள் தரப்பு வழக்கறிஞர் என்று தன்னை கிளைம் செய்து கொண்டு பொள்ளாச்சி ஜெயராமன் இதில் உரிய நடவடிக்கை எடுக்கத்தான் சொன்னார் அப்படின்னு இவர் வந்து வாக்குமூலம் கொடுக்கிறார்.
ம்.
இது உண்மையாக இருந்தால் இந்த வழக்கு அதிமுக அரசு அணுகிய வரைக்கும், அதாவது போலீஸ் விசாரணை மற்றும் சிபிசிஐடி விசாரணை இருந்த வரைக்கும் ஏன் இந்த 9 பேர் கைது செய்யப்படவில்லை? முதலில் போடப்பட்ட வழக்கு பிரிவுகளில் பாலியல் வன்கொடுமை, கூட்டுப்பாலியல் வன்கொடுமை போன்ற பிரிவுகள் ஏன் இல்லை? பிணையில் வரப்போகத்தான் அவன் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அண்ணனை பிடிச்சி அடிக்கிறாங்க.
ஆமாம்,
எங்க மேல கேஸ் கொடுக்குறியா வாடா பார்க்கலான்னு போய் அடிக்கிறது அதுக்கப்புறம் தான் நடக்குது. ஆக பொள்ளாச்சி ஸ்டேஷனில் முதன் முதலில் போடப்பட்ட வழக்கு கட்ட பஞ்சாயத்தின் அடிப்படையில் சிவசுப்பிரமணியம் சொல்லுவதைப் போல திருட்டு மிரட்டல் வழக்காக மட்டும் மூடி மறைக்கக்கூடிய திட்டத்துடன் போடப்பட்டிருக்கிறதுங்கிறது தெளிவா தெரியுது. பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சகோதரனை அடித்த பிறகுதான் பிரச்சனை ஊருக்குள் பெரிய அளவில் வெடிக்கிறது.
வருது, வீடியோ ரிலீஸ் ஆகுது. திருநாவுக்கரசோடைய வீடியோ வெளியில் வருது. வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் வந்து அடுத்து நக்கீரனும் உள்ளே வருது. ஒவ்வொரு ஊடகங்களும் உள்ளே வரும்போது தான் திமுக உள்ளே போகுது. அதுக்கப்புறம் தான் வந்து நாடு முழுக்க அது பற்றி பெருந்தியாக பரவுது. இதே பொழப்பாகவே இருந்திருக்காங்க. இந்த ஒவ்வொரு பேருந்து நிலையத்துலேயும் வந்து உடுமலைப்பேட்டையிலையும் பொள்ளாச்சியிலையும் போய் நின்றுக்கிட்டு பெண்களை தூக்கிட்டு வந்து இந்த வேலை பார்த்துருக்காங்கிறதே வந்து அதுக்கப்புறம் தான் தெரிய வருது.
பொள்ளாச்சி வழக்கை சிபிஐ வசம் அதிமுக அரசு ஒப்படைத்தது 12/3/2019. 2021வது வருடம் ஜனவரி மாதம் தான் அதுல A6, A7, A8 இந்த 3 பேரும் கைது செய்யவே படுகின்றனர். அதற்கு பிறகு 8 மாதம் கழித்து 12/8/2021 தான் இந்த A9 ஆக இருக்கக்கூடிய அருண்குமார் கைது செய்யப்படுகிறார். இவர்கள் எல்லாம் அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் சிபிஐ கைது செய்வதற்கே 2 வருடங்கள் ஆயிருக்கு.
இருக்கு.
இவங்க யோக்கியமாக இருந்திருந்தால் உண்மையிலேயே இதில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னு அதிமுக விரும்பி இருந்தா அவங்க சிபிஐ மூலமா கைது செய்த போதே இவங்க 9 பேரையும் கைது பண்ணியிருக்கணும்ல, அப்ப இவங்களுக்கு தெரியாதா?
ஆமாம்,
இந்த வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பேசுறேன்னு கொடுக்கக்கூடிய பேட்டிகள் எல்லாம் இதுல அரசியல் கட்சி நபர்கள் இல்லை என்பதை தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார். அதற்கு அவர் என்ன லாஜிக் வைக்கிறார்னா, இதில் உள்ள திருநாவுக்கரசு, பைக் பாபு ஆகியோர் காங்கிரஸ் மற்றும் திமுகவை சேர்ந்தவர்கள்னு வெளிப்படையாக கோர்ட்டு வாசல்னு பேட்டி கொடுக்கிறார்.
இந்த வழக்குல பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சிகளை சேர்ந்த 4 நபர்கள் இருக்காங்க. மொத்தம் 9 அக்யூஸ்ட்ல 4 அக்யூஸ்ட் 3 கட்சி தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அருளானந்தம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், 8வது நபராக இருக்கக்கூடிய அருளானந்தம் அதிமுக இருந்தார். அவரை வந்து அதிமுக ஆட்சியிலேயே பொறுப்பிலிருந்து நீக்கிட்டு தான் அரெஸ்ட் பண்ணாங்க. திருநாவுக்கரசை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மிக தீவிரமான ஒரு தொண்டர். அவர் அந்த பைக் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பியூரா திமுக காரர்.
இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு கதை இது. இதை வைத்துக் கொண்டுதான் அதிமுகவினர் இந்த பைக் பாபு என்பவர் திமுக காரர்னு ஒரு நேரேட்டிவை எடுத்து சோசியல் மீடியால பேச தொடங்கியிருக்கானுங்க.
ம்
அதாவது திருநாவுக்கரசு என்கிற நபருடைய அப்பா தமாகாவை சேர்ந்தவர். இதை சிவசுப்பிரமணியன் அன்றையிலிருந்து சொல்லி வருகிறார். அதற்கான ஆதாரங்களும் இருக்கு. ஜி கே வாசனோடு அவர் இருக்கக்கூடிய புகைப்படங்களும் இருக்கு.
திருநாவுக்கரசனுடைய அப்பா ஓரளவுக்கு வசதியில் செல்வாக்காக இருந்தவர். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலையும் செல்வாக்குள்ள ஒரு நபராக இருந்திருக்கார். அந்த பகுதியில் பணம் அளவுக்கு மேலே இருக்குது, அதனால் ஃபைனான்ஸ் செய்கிற வேலையை திருநாவுக்கரசு செஞ்சுருக்காரு. அவங்க அப்பா காலத்திலும் அந்த வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குற தொழில் நடந்துகிட்டு இருந்திருக்கு.
அவர் தனிப்பட்ட முறையில் எந்த கட்சியில் இருக்காருங்கிறது இல்ல. திருநாவுக்கரசை தமாகவை இவர் என்ன பண்றாருன்னா காங்கிரஸ்ங்கிறார்.
ம்
ஏன்னா தமாக அதிமுக கூட கூட்டணியில் இருக்கு இல்லையா, அப்போ கூட்டணியில் இருக்கு இல்லையா, அதை விட்டுறணும்.
ஆமாம், பாஜக கூட கூட்டணியில் இருக்கு.
தமாகவை தாவையும் மாவையும் எடுத்து காங்கிரஸை மட்டும் மிச்சம் வச்சுக்குவோம் அப்படின்னு காங்கிரஸ் பேர்ல இதை திருப்புறது.
ம்
இன்னொரு பக்கம் பைக் பாபு என்பவர் திமுக காரர் அப்படின்னு பரப்பி விடுவது. இது வந்து கோபாலகிருஷ்ணன் தொடங்கிவிட்ட வதந்தி. கைதான பைக் பாபு இந்த நபர், இவன் வந்து போட்டோ இருக்கு, எல்லா ஊடகங்களையும் இந்த நபருடைய போட்டோ வருது. அப்ப இந்த ஆள் வந்து பேரை மட்டும் சொல்லிட்டு நகர்ந்து போயிடுறாரு.
ம்
அதிமுக IT wing இதுக்கு என்ன பண்ணுதுன்னா, பைக் பாபு என்பவருடைய Facebook ப்ரொஃபைல் ஒன்றை எடுத்து போட்டு இவர் தான் அவருங்கிறது. பைக் பாபுன்னு Facebookல பொள்ளாச்சிக்காரர் ஒருத்தர் இருக்கார். பைக் பாபு என்று இவர்கள் பரப்பக்கூடிய நபர் இவர். இவர் இந்த போட்டோவில் இருப்பவருக்கும் அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட ஆளுக்கு சம்பந்தமே இல்லை. அவன் பேரு பாபு பழனிசாமி. அந்த ஆள் கைதாகி இத்தனை வருடமா உள்ள இருக்கான். இவங்க போன வாரம் வரைக்கும் Facebookல ஆக்டிவா திமுகவுக்கு கொள்கை பரப்பிட்டு இருக்க ஒரு நபரை பிடிச்சிட்டு வந்து
இந்த ஜெயலலிதான் பேரில் மலையாளத்தில் ஒரு பிட்டுப்பட நடிகை கூட இருந்துச்சு.
அதை தூக்கி போடுவீங்களா?
நல்ல கேள்வி.
ஒட்டு மொத்தமா இந்த 9 குற்றவாளிகளில் அதிமுக விசாரித்த சமயத்தில், அதாவது போலீஸும் சிபிசிஐடியும் விசாரித்த சமயத்தில் 4 + 1 5 குற்றவாளிகள் கைது. இதில் மணிவண்ணன் மட்டும்தான் அதிமுக. இதற்கு அடுத்து திருநாவுக்கரசு கைதாகிறார். சிபிஐயிடம் போன பிறகுதான் மீதி 4 பேர் கைது செய்யவே படுகிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு மேல் அவர்கள் சுதந்திரமாக வெளியே தான் சுத்திட்டு இருக்காங்க. இதுல இந்த 4ல கடைசியாக 2 வருடம் கழித்து கைது செய்யப்பட்ட 4 பேரில் அருளானந்தம், பைக் பாபு அலேஸ் பாபு பழனிசாமி, ஹெரோன் பால், அருண்குமார் இவர்கள் 4 பேரும் அதிமுக காரர்கள்.
அதிமுக.
இந்த வழக்கறிஞர் பாதிக்கப்பட்ட பெண்கள் தரப்பு வழக்கறிஞராக இருந்தால் ஆதாரத்தோடு அதிமுகவில் செயல்படுகிற இந்த 4 நபர்களை எந்த அடிப்படையில் இவர்கள் கட்சிக்காரர்கள் கிடையாது என்று சொல்வது, அதுவும் பாபு என்கிற அதிமுக நபரை திமுக நபர் என்று இவர் வெளிப்படையாக பரப்புகிறார் என்றால் இவர் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பேசுவாரா, அதற்காக வாதாடுபவரா?
ம்
தமாகவை சேர்ந்த திருநாவுக்கரசை காங்கிரஸ் என்று சொல்லுகிறார் என்றால் இவருடைய உள்நோக்கம் என்ன?
நான் கேட்கிறேன் உங்களை, திமுக நபர் இங்க எங்க வந்து சம்பந்தப்பட்டாரு?
சொல்லுங்க
உங்க ஆட்சியில, அதிமுக ஆட்சியில இந்த குற்றம் நடக்குது.
சார். பைக் பாபுக்கும் தென்றல் செல்வராஜுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா?
கைது பண்ண வேண்டியதானே?
மீதி 4 பேர் எப்படி வந்தாங்க?
இல்ல, அதுல பைக் பாபுன்னு ஒருத்தர் இருக்காரு, ஆறாவது குற்றவாளி. அது யாருன்னு கேளுங்க, பொள்ளாச்சிக்காரங்கிட்ட கேளுங்க. திமுக மாவட்ட செயலாளர் தெண்டல் செல்வராஜுடைய மகனோடு அசோசியேட்டா இல்லையா? நான் இந்த பொது வெளியில சொல்றேன், மறுக்க சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க வந்து
அந்த பைக் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பியூரா திமுக காரர்.
ஒரு மிகப்பெரிய குற்றம் நடந்திருக்கிறது. இந்த குற்றவாளிகள் அந்த பகுதியில் பொருளாதார அடிப்படையில், சாதி சமூக அடிப்படையில் பெரிய ஆட்களாக இருக்கிறார்கள். அப்படிங்கிற பட்சத்தில் இவர்களில் தமிழ்நாட்டில் பிரதான கட்சிகள் இரண்டு, திமுக, அதிமுக. இதில் அதிமுக உறுப்பினர்களாகவோ அல்லது கிளைக்கழக அளவில் நிர்வாகிகளாகவோ இருப்பதுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனால் அவர்களை பாதுகாப்பதற்கு முயல்வதும் இன்றைக்கு வரைக்கும் அதை மூடி மறைக்க பழியை வேறு பக்கம் திருப்ப எச்சக்கலத்தனங்களை ஊடகங்கள் மூலமாக வக்கீலு இன்று பல பெயர்களில் இவர்கள் பரப்பிட்டு இருக்குன்னா அதிமுகவுடைய இந்த வேலை அம்பலப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. இத்தனைக்கும் பிறகு தன்னுடைய சீரிய நடவடிக்கைகளால் நீதி கிடைத்திருக்கிறது என்று எடப்பாடியால் பேச முடிகிறது என்றால் அவருக்கு வந்து ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. இந்த நக்கீரன் கோபால் காரி துப்பிட்டு இருக்காரு, எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல, எப்படிடா வெக்கமே இல்லாம இதுல நாங்க தான் நீதி பெற்று தந்தோம், சிபிஐக்கு மாத்துறதை எப்படி ஒரு மனிதர் வந்து, அதுவும் முதலமைச்சராக இந்த நாட்டில் 4 வருடம் இருந்தவர், ஏன்டா காவல்துறையை நீங்களே கையில வச்சிருக்கீங்க, நான் ஆட்சி நடத்துறேன், என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையோ சிபிசிஐடியோ விசாரிச்சா நேர்மையான தீர்ப்பு கிடைக்காது, எனவே நான் சிபிஐக்கு மாற்றினேன் எப்படி உங்களால் வெக்கம் இல்லாமல் சொல்ல முடிகிறது?
ம். அது காவல்துறையை கையில் வச்சிருக்கு. ம். ம்.
ஜெயலலிதா சிபிஐ என்ன வானத்தில் இருந்தா குதித்ததுன்னு கேட்ட பொம்பளை, அந்த அம்மாவுடைய கட்சியில் இருந்து கொண்டு சிபிஐக்கு மாத்திருக்கேன் பாத்தீங்களா, நான் விசாரிச்சா முன்ன பின்ன இருக்கும், தேவையானதை பண்ணி விட்டுருவேன், அதனால நான் சிபிஐக்கு மாத்திட்டேன், அதனால தான் சொல்லுங்கள், ஆகவே காத்தவராயனுக்கு ஓட்டு போடுங்கள்னு கேட்கறீங்கன்னா வெக்கங்கெட்டத்தனமா இல்லையா?
ஆமாம். ம். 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 நான் ஒரு கடமை தவறாத வீரன். ம்.
இன்னொன்னு பாருங்க, இவருக்கு ஒண்ணு தெளிவா தெரியுதுங்க, திமுகவை தவிர யாருமே எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த வெக்கங்கெட்டத்தனத்தை காரி துப்ப மாட்டார்கள் அவருக்கு தெளிவா தெரியுது. இது மட்டுமல்ல, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டிலும் கூட நாளை தீர்ப்பு வரக்கூடிய நாளில் இது வந்து நான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதால தான் இந்த தீர்ப்பு வந்துச்சு, நான் மட்டும் அன்னைக்கு டிவியை பார்க்கலினா இந்த நீதியே கிடைத்திருக்காதுன்னு இவர் போஸ்ட் ஒட்டுவதற்கு தயங்க மாட்டார்.
ம். ம். ம்.
என்ன காரணம்னா திமுக மட்டும்தானே திட்ட போகுது, திமுக அதிமுக என்ன செய்தாலும் தானே திட்டுது, அதனால நம்ம விட்டுருவோம்.
ஆமாம், திட்டுது. ம்.
ரெண்டாவது, இன்றைக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்தவர்களாம் வந்து எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டு தெரியுறாங்க.
ம்.
இந்த சமயத்துல திமுக அதிமுகவை திட்டுகிறது, அதிமுக திமுகவை திட்டுகிறது, களத்தில் நாங்கள் இருவரும் தான் இருக்கிறோம் அப்படின்னு நிறுவுவதற்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கணக்கு போடுகிறார்.
ம்.
பொள்ளாச்சி வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐக்கு மாற்றும் வரைக்கும் அதிமுக என்னென்ன திருட்டு வேலைகள் செய்து மறைக்க பார்த்தது என்பது 2019 5 வருடங்களுக்கு முன்பு நடந்த விஷயம், அத்தனை பேருக்கும் தெரியும்.
ஆமாம்.
எல்லாரும் மறந்து இருக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனாலும் அவர்களால் வெட்கமின்றி இன்னைக்கு கேட்க முடியுதுன்னா, இன்னைக்கு நக்கீரன் கோபால் வந்து கேட்பதை போல தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்துகிற திமுக தவிர இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், இன்னும் சொல்ல போனால் அதிமுக கூட கூட்டணி கூட இல்லாம வெளியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இதற்காக எடப்பாடி பழனிசாமியுடைய குறவழியை பிடிக்க மாட்டார்கள்ங்கிறது அவருக்கு தெளிவா தெரியுது.
ம்.
யாராவது கேள்வி கேட்கறாங்களா?
ஆமாம்,
அது விஜய் எல்லாம் அறிக்கை விடுறப்ப அதிமுகங்கிற பேரே இல்லை.
பேரே இல்லை.
அப்போ இது வந்து
தப்பி கண்ட்ரோல் எஃப் போட்டு தேடி பார்த்து தப்பி தவறி ஏதாவது உள்ள வார்த்தை இருந்திருக்குமான்னு தேடி பார்த்து டெலிட் பண்ணிட்டு அறிக்கை விடுறாங்க.
அவர்களுக்கு வந்து நினைவில்லாமல்லாம் இல்லை.
அதான்.
அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கணக்குகள், அதிமுகவிடம் வருங்காலத்திலும் தேவைப்படக்கூடிய சகாயங்கள் எல்லாத்தையும் உத்தேசித்து தான் அதிமுகவுடைய இந்த சில்லறத்தனத்தை கண்டும் காணாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் பேக்கரி டீலிங் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லாத அரூபமாக இருக்கக்கூடிய யாரோ ஒரு அறை யார் அந்த சார்னு கேட்டு அரசியல் பண்ணக்கூடிய அதிமுகவுக்கு எதிராக திமுக இன்றைக்கு அதில் தீர்ப்பு வரப்போகிறது என்றால் இந்த 9 பேரில் 5 பேர் அதிமுகவில் பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் அப்படிங்கிறத போஸ்டர் அடித்து தமிழ்நாடு முழுக்க ஒட்டி இந்த வழக்கில் நீதி கிடைப்பதை விட அதிமுகவை அம்பலப்படுத்துவதுதான் முதல் நோக்கம்னு செயல்பட்டு இருக்க வேண்டும்.
பொறுப்பில் இருந்தவங்க. ம் ஆமாம்
அதையெல்லாம் பண்ணாம விட்ட பெருந்தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஆமாம்
இது நான் ஒவ்வொருத்தருடைய போஸ்டையும் போடுறேன். இதில் இருக்கக்கூடிய 9 பேரில் 5 பேர் அதிமுகவில் வேலை செய்தவர்கள் என்பதற்கான ஆதாரங்களையும் போடுறேன்.
ஆமாம்.
இதைய பண்ணாம விட்டதுதான் அவர் இன்றைக்கு இத்தனை வாய் பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.